Hello friends, welcome back to Pranesh Real Estate. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரை ஒட்டின தோட்டமாக நம்மளுக்கு ஒரு ஏக்கர் 20 சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்குங்க. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக உங்களுக்கு கன்னிவாடியிலேருந்து ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது ஃபுல்லாக என்ன விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மாமரம் தான் வச்சுருக்காங்க. மாமரம் வச்சு இப்போ தான் கண்டு பூராமே காய்க்கு வந்திருக்கு. முதல் ஈல்டு கண்டு வச்சு ஃபஸ்ட்டு ஈல்டுக்கு இப்போ தான் வந்திருக்கு. வீடியோ பார்த்து தெரியும், ஃபுல்லாக காயாக இருக்கும் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஈல்டுங்க. இது போக இதில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பலா மரம் வச்சுருக்காரு. பலாப்பழ மரம் 10 மரம், அப்புறம் ஃபுல்லாக மாங்கண்டு, அப்புறம் சுற்றிக்க பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காரு. அந்த ஃபென்சிங் ஓரமாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மகாக்கனி வந்து நம்மளுக்கு வந்து நடவு பண்ணியிருக்காருங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஒரு போரு, ஃப்ரீ சர்வீஸு, கரண்ட்டில் வருமானம் தரக்கூடிய மாமரம் எல்லாமே சேர்த்து மொத்தமாக நம்மளுக்கு இப்போ விலைக்கு கொடுக்குறாரு. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஹில்ஸ் வியூவோட இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மலையை ஒட்டின மேனிக்கு, ஆனால் மலைக்கு நெருக்கமாகவும் இல்லாமல் ஹில்ஸை விட்டு தூரமாகவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கும் மலைக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு நல்ல ஒரு ஹில்ஸ் வியூ பாயிண்டோட நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஏற்ற இடம், போரும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு, ஃப்ரீ சர்வீஸும் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் வரனால தண்ணி வந்து நம்மளுக்கு குடி தண்ணியாகவே நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டினீங்கன்னா ஒரு நல்ல வியூ பாயிண்டோட நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து பார்க்குற மாதிரி நம்மளுக்கு இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கிளைமேட்க்கு அமைஞ்சிருக்கு. நீளம் பார்த்திங்கன்னா கிளைமேட்கில் அமைஞ்சிருக்கு, அகலம் வந்து தென்வடலில் அமைஞ்சிருக்கு. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மாமரம் தான், நல்ல வருமானம் வரக்கூடிய மரம். இதோட வகையும் பார்த்திங்கன்னா செந்தூரா பழம் அந்த வகையை தான் வச்சுருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங்கோட உள்ள ஒரு சின்ன ஒரு ஷெட்டோட போட்டிருக்காங்க. அது போக கொஞ்சம் 10 தென்னை மரம் வச்சுருக்காங்க. எல்லாமே கலந்து விவசாயம் மாதிரி இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் பண்ணுறாங்க. மொத்தமாக இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 32 லட்ச ரூபா வந்து விலைக்கு வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். 32 அவங்க சொல்கிறது மொத்தமாக 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு சேர்த்து 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரில் உட்காந்து ஓனர்கிட்டேவும் சிட்டிங் பண்ணிக்கலாம்.
வீடியோட எண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், காமிச்சிருப்பேன் மலையோட வியூ பாயிண்ட்டை. நீங்கள் நேரில் வாங்க, இடம் பிடிச்சி விலையை குறைச்சி பேசி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இதே போல் உங்கள் ஏரியாவிலையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் யாராவது வீடியோ கேட்டாங்கன்னா இந்த வீடியோ லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் ஏரியா வேணும்னாலும் நம்ம எடுத்து தரக்கூடிய தயாராக இருக்கோம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.